அனைவருக்கும் முக்கியமாக நேரியதற்கும் பெரிய பெரிய ஜாம்பவன்கள் இயக்குநர் சங்க தலைவர் ஆகிய வி உதயகுமார் சார் வந்திருக்க நன்றி பேரரசு சார் வந்திருக்கு நன்றி மற்றும் நிறைய பேர் இங்கே வந்து கேட்டாங்க ஆர்வி உதயகுமார் சாருக்கு நன்றி எல்லாருக்கும் நன்றி கேசாரிக்கிற முன்னாடி சுப்பிரமணியம் சாருக்கு நன்றி கேசாரிகளுக்கு முன்னாடி இந்த விழா வந்து விளையா சொன்ன மாதிரி நம்ம கலை மாமனியில் இருந்து வாங்க நம்மளோட அன்புக்குரிய பாசத்துக்குரிய என் நண்பர் அவர் வந்து சாதாரணமாக இந்த அவார்டு வந்து வாங்கலங்க இந்த பட்டம் வந்து அவருக்கு கொடுக்கல அவருடைய இத்தனை வருஷ உழைப்புக்கு தான் அவருக்கு வந்து இதுக்கு ஆசிரியம் மழனி பாப்பா மழனி கலை கூடத்துக்கு நன்றி அண்ட் ஒவ்வொரு பெண்ணும் வெற்றிக்கு பின்னாடியும் நிச்சயமா ஒரு ஆண்டு இருப்பாங்க அந்த ஆண் வந்து நிச்சயமா அவங்களோட ஹஸ்பண்ட் அதாவது இருப்பாங்க அப்பாவா இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஸோ ஷாரதா மேடமாகவும் இருக்கட்டும் மழினி பாப்பாவும் இருக்கட்டும் அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெரிய பிம்பம் ஒரு பெரிய தூண் அப்படின்னு யாரும் பார்த்தீங்கன்னா மணிவனன் சார் நித்தியானந்தன் சார் எங்களோட ப்ரொடியூசர்ஸை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க பட் நான் என்ன பேசணும்னு நினச்சினா ஒரே வார்த்தை ஒரே லைனில் ஒரே வரியில் சொல்லணும்னு நினச்சா துணி விருந்தா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் தொழிலில் ஜெயிக்கலாம் பணி விருந்தா அடுத்தவங்க மனசை ஜெயிக்கலாம் அந்த பணிவும் அந்த துணிவும் ரெண்டும் இருக்கக்கூடிய ஆளுங்க தான் நிறைய கலைக்கூடும் ஏன்னா அவங்க வந்து

வரை வணங்குகிறேன் ரொம்ப நன்றி சார் அடுத்தபடியாக சுரேஷ் பாரதி சார் எங்களோட டைரக்டர் நிறைய பேர் அவரை பற்றி பெருமையாக பேசிட்டாங்க பட் சார் சொன்னாங்க மாதிரி சார் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் அவர்கிட்ட இது வீண் முயற்சின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு பரவாயில்லப்பா இது உன்னோட விடா முயற்சி தான் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க ஸோ அவருக்கும் நன்றி எடிட்டர் சசிகுமார் சார் அண்ட் கேமராமேன் செல்வா சார் மியூசிக் டைரக்டர் இந்த விழாவின் நாயகன் ஜுவின் சார் ரொம்ப பிரமாதமான ஒரு மியூசிக் போட்டிருக்கீங்க நீங்க இது வரைக்கும் பண்ண படங்கள் வந்து எல்லாமே நல்ல படங்கள் எல்லாமே சூப்பராக தான் நீங்க எஃபர்ட் போட்டிருக்கீங்க பட் என்ன நினைவு என்ன தோணுதுன்னா இந்த படத்துல உங்களோட சாங்ஸும் சரி முக்கியமா சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ் அவரோட ரீ ரெக்கார்டிங் நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு அந்த படத்தை வந்து அப்படி தூக்கி அளவுக்கு அவரோட ரீ ரெக்கார்டிங் இந்த படத்துல இருக்குது அண்ட் மிரட்டல் செல்வா மாஸ்டர் அவர் என்னென்னமோ சொன்னார் ஆனால் வந்து மிக பெரிய ஏதாவது தமிழக திரையுலகம் மட்டும் இல்ல சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்கக்கூடிய நார்த் இந்தியன் பிலி இண்டஸ்ட்ரிய திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் எல்லா டேலண்ட்டும் இருக்கு

எல்லாருமே அவங்களோட எஃபர்ட்டை வந்து முழு மனசோட ரொம்ப எவ்வளவு போட்டிருக்காங்க எல்லாருக்கும் அண்ட் நல்ல இதெல்லாம் பார்த்தாங்க நிறைய பேர் ஸோ இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் முக்கியமா எங்கள் ப்ரொடியூசர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு பேர் தான் எங்களோட ப்ரொடியூசர்ஸ் ஸோ யாருக்குமே எந்த கருத்துல நினைக்கல உங்கள் படத்தோட ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் எங்கள் பேமெண்ட் கலிச்சுக்கிட்டு கொடுத்துட்டாங்க இது சின்ன படம் இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அந்த பேச்சுக்கே எங்கள் இல்லை எல்லாருக்கும் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சாங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க ஸோ இந்த மாதிரி நல்ல ப்ரொடியூசர்ஸ் துணிவான பணிவான ப்ரொடியூசர்ஸ் நல்லா வரணும் அண்ட் இதுக்கு முன்னாடி பேசுகிறவங்க சொன்ன மாதிரி ஒரேயா சொன்ன மாதிரி கரெக்டான ஒரு வார்த்தை நம்மளோட தலையெழுத்தை முடிவு பண்ணுறது வந்து கடவுள் ஆனால் ஒரு படத்தோட தலையெழுத்தை முடிவு பண்ணுறது வந்து நீங்கள் மட்டும்தான் ஸோ ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் கடவுள் நீங்க இருந்து காப்பாற்றணும் படத்தில் சில நிறைவுகள் ஐ மீன் குறைகள்லாம் இருக்கும் அந்த குறைகளை மைனஸ் பண்ணி தூக்கி போட்டு நிறைகள் மட்டும் பார்த்து சின்ன படங்களும் வளர்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அண்ட் இதனால என்ன பேசுறது யாராச்சும் விட்டு இருந்தா நினைச்சிருக்கேன் மொத்தத்துல உங்களுக்காக உங்களை நம்பி உங்களை கூப்பிட்டு இருக்காங்க உங்களை நம்பி இருக்கிற நாங்க நாங்களும் வாழ்க்கையில முன்னாடி இருந்தோம் ரொம்ப வருஷமா போராடிட்டோம் போராடிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் அப்கோர்ஸ் எனக்கு நிறைய நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கோம் ஒரு வீட்டில இருக்கிறோம் சொந்தமோட வண்டி ஓட்டுறோம்னா அதுக்கு காரணமே நீங்க மட்டும்தான் ஏன்னா நீங்க கொடுத்த சப்போர்ட் தான் இதுக்கு மேலேயும் இந்த சப்போர்ட்டை நீங்க கண்டிப்பா தருவீங்க எங்கள் இந்த இந்த வீர தமிழ்ச்சியோட வெற்றிக்கு நீங்க ஒரு முக்கியமான காரணமா இருப்பீங்கன்னு நான் காரணமாக இருப்பீங்கல்ல இது மேலே கைசெய்து உங்கள்கிட்ட எரிசிக்க முடிக்க எனக்கு என்ன பேசுறோங்கிறத ஏதாவது நாலம் மேலே அடம் வேகமா நாங்கள் வேகமாக பேசுவோம் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் வேகமா பேசட்டுமா இந்த மகிழினி கலை கொடுத்த பற்றி ஆ பேசி முடிச்சப்போ யாரும் கை தட்டக்கூடாது சரியா பேசிட்டு இருக்கும் போதே கை தட்டணும் ரூபா அப்போ தான் யாருக்கும் ரூம் புரியாது சரி பேசுகிறேன்

தோற்றங்களை மாற்றி பல மாற்றங்களை கொண்டு நாளும் பகிர்ந்து பல நாட்களை தாண்டி கதைகளை தாண்டி எதிரிகளை எதிர்கொண்டு பல எதிர்பார்ப்புகளோடு இருக்கும் நம்ம மகளின் கலை கூடத்துக்கு தோல்வியும் இல்லை துயரமும் இல்லை தோழனாக நின்று தோல் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு விடை பெறுகிறேன் மீண்டும் உங்களை அடுத்த பட விழாவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சஞ்சீன்னு சொன்னார் இப்ப புரியுது பாருங்க தோற்றங்களை மாற்றிக்கிற மாற்றங்களை கொண்டு நாளும் பகிர்ந்து தாண்டி

Um thank you. Thank you, sir.